என்னமோ கேட்டீங்கல்ல ஏங்க?
ஆ.
ஏங்க?
ஆ சொல்லுங்க.
என்னமோ கேட்டீங்கல்ல இப்போ என்கிட்ட, அதை இன்னொரு வாட்டி கேளுங்க, ஆடியன்ஸுக்கு தெரியட்டும்.
ஆமா. இல்ல, உலகத்துல எவ்ளோ பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஓகேவா? அவங்க கிட்டலாம் ஹெல்ப் கேட்க மாட்றாங்க. அது என்ன உன்ன மட்டும் தேடி வந்து உன்கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க?
என்கிட்ட ஹெல்ப்பு கேட்குறாங்க, நான் ஹெல்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறாங்க.
ஆ.
என்னென்ன ஹெல்ப்பு கேட்குறாங்க என்கிட்ட சொல்லுங்கள்.
காசு மெயினா காசு ஹெல்ப் கேக்குறாங்க.
ம்.
அப்புறமேட்டு வந்து வேற என்ன ஹெல்ப் கேக்குறாங்க? யாருன்னா வந்து அதாவது என்ன சொல்றது, எங்கன்னா மாட்டிக்கினாங்கன்னா அதுக்கு ஃபோன் பண்றாங்க உனக்கு. அப்புறம் வீட்டுல இந்த டியூப் லைட் மாட்டணும், டிவி மாட்டணும், அதை வேற ஹெல்ப் கேக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்லு? உன்னை யாருன்னா கூப்பிட்டாங்களா?
நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆ.
எவ்வளோ பேர் இருக்கும்போது தான் என்னை எதுக்கு சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க மனசு என்னை தேடுது. ஓகேவா? அதே சமயம் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பு பண்ணுறேன்னு வச்சிங்களேன், ஃபோன் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, ஏங்க இந்த மாதிரி எனக்கே சூழ்நிலை சரியில்லை, அப்புறமா நான் எதனா பார்த்து பண்ணுறேன் அப்படின்னா கூட என்னை விடவே மாட்டாங்க.
ம்.
ஆனால் எப்படின்னா பார்த்து கொஞ்சம் பார்த்து அரேஞ்ச் பண்ணி கொடுண்ணா அப்படின்னுவாங்க. மச்சி மச்சி எதனா பார்த்து வா மச்சி, ரொம்ப ப்ராப்ளம் ஆகுது, நீ வந்து பேசினா தான் செட் ஆகும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அன்டைமில் கூட பார்த்துருப்பீங்க, ஃபோன் ஃபோன்லாம் வரும். எனக்கு தெரியாது, நீ டக்குன்னு வா, நீ வந்தால் தான் செட் ஆகும், சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பேரும் என்னை நம்பி கூப்பிட்றாங்க. ஆனால் நான் சொல்கிறேன்னு வச்சுக்க, என்னை விடவே மாட்டாங்க.
ம். ஏன்?
என்ன காரணம் சொல்கிறேன்னா, எங்க அப்புறமா பார்க்கலாம் கொஞ்சம் வேலை இருக்குன்னா, ஆஹா நீ வந்தே ஆகணுன்னுவாங்க, விடவே மாட்டாங்க.
ம்.
இதுக்கு உதாரணம் நீங்கள் தான்.
ஏன்?
இப்போ நீங்கள் லவ் பண்ணீங்க, ஏங்க செட் ஆகாதுங்க விட்ருங்க அப்படின்னும் போது விட்டீங்களா?
ஆ. ஏய், என்ன உனக்கு?
சொல்லுங்கள்,
நீ தானே லவ் பண்ண?
விட்டீங்களா?
ஆ, அது எப்படி விட முடியும்?
ஆ, அதே மாதிரி தான்.
அது லவ்வுங்க, லவ். நீ சரி, நான் விட்டனால நீ விட்டுருப்பியா என்ன?
அந்த கிராஸ் கேள்வி கேட்கக்கூடாது, நீ கிராஸ் கேள்வி கேட்கக்கூடாது.
ஆ, நீ விட்டுருப்பியா? அத சொல்லு. இ- சரிப்பா, நார்மலா இப்ப ஒரு ஒன் ஹவர் என்ன விட்டு இருப்பியா? அத சொல்லு. நீயும் நானுன்றது வேற.
இந்த பலாக்கொட்டை மூஞ்ச விட்டு நான் எப்படி இருப்பேன்?
<laughs> ஆ,
ஏங்க அந்த மாதிரி தாங்க கஷ்டப்படுறவங்க ஏதோ கஷ்டத்துக்கு ஒரு ஹெல்ப்பு கேட்குறாங்க. எவ்வளோ பேர் இருக்கும்போது சரி அண்ணன் இருக்கார், மச்சான் இருக்கான், ஃப்ரெண்டு இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வச்சு கேட்குறாங்க. அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும் நானும் முயற்சி பண்ணுவேன். சில சமயம் என்ன ஆகும், என்னால் முடியாது.
ம்.
ஆனால் முடியாதுன்னு சொல்லும் போதும் ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை உங்ககிட்ட இருக்கும், எனக்கு ரெண்டாயிரரூவா இப்போ கொடு, அஞ்சாயிரரூவா கொடு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ தான் எனக்கு தர்ம சங்கடமாக ஆகும் எனக்கு.
அதுதான் இல்லையேங்க. அதுதான் இல்லையே நம்மகிட்டயே.
அதுக்கு தான் உதாரணம் உங்களுக்கு எத்தனையோ வாட்டி சொன்னேன்னு உங்களுக்கு புரியல. அதுக்கு தான் உதாரணம் இப்போ இப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு எடுத்தேன்.
ஏ போ, சும்மா எதனா ஒண்ணு சொல்லின்னு இருக்கிற.
புரியுதா உங்களுக்கு? ஒரு தான் எங்க செட் ஆகாது அப்படின்னா, நீ இல்லை நான் இப்போ இப்போ காலி ஆகிடுவேன், இப்போ காலி ஆகிடுவேன், வரியா இல்லையா அப்படின்றல்ல.
ஏய், நான் காலியானா கூட உனக்கு எங்க போச்சு?
அந்த மாதிரி தான். வெரி இப்போ பற்றியா கேட்ட கேள்வி கேட்ட பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு வெரி வெரி பேடுங்க.